அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சகலவிதமான நெருக்கடிகள், உள்ளத்திலே தோன்றக்கூடிய சகலவிதமான கவலைகள், ரிஸ்க் நெருக்கடி, உறவுகளிலே பிரச்சினை போன்றவை நீங்கி சுகமான ஒரு வாழ்வை நீங்கள் வாழ விரும்புகின்றீர்களா? இதற்கு இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்த எளிய முறை என்ன என்பதை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், நெருக்கடிகள், கவலைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. எல்லோருமே அதிகமான பிரச்சனைகளில், கவலைகளில், வாழ்க்கை நெருக்கடிகளில், வறுமைகளில் சிக்கி தவித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். காலம் செல்ல செல்ல இந்த விடயங்கள் மோசமாகிக் கொண்டே தான் இருக்கின்றது. இஸ்லாத்தை பொறுத்தவரைக்கும் புகாரியிலே ஒரு ஹதீஸ் பதிவிடப்படுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நிச்சயமாக இந்த மார்க்கம் மிக இலேசானது என்று கூறினார்கள். இந்த மார்க்கத்திலே அல்லாஹ் எல்லா விடயங்களையும் இலகுவாக்கி வைத்திருக்கிறான். நாம் தான் கஷ்டமாக்கிக் கொள்கிறோம். இஸ்லாத்தை சரியான முறையில் பின்பற்றினால் வாழ்க்கை நெருக்கடி ஏற்படாது, வாழ்க்கையில் பிரச்சினைகள் வராது, வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படாது. இப்படியான ஒரு சிறந்த மார்க்கம்தான் இஸ்லாம். இஸ்லாம் எல்லா பிரச்சினைகளுக்கும் உரிய தீர்வை சிறந்த முறையில், மிக எளிமையான முறையில் தான் சொல்லித் தருகிறதே தவிர பெரும் மலையை பிரட்டும் அளவுக்கு இஸ்லாம் எந்த ஒரு விடயத்தினையும் கூறவில்லை. சாதாரணமான குழந்தை முதல் வயோதிபர்கள் வரை இந்த விடயங்களை இலகுவான முறையில் நாம் செய்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் வாழ்க்கை நெருக்கடி நீங்குவதற்கு, சகலவிதமான கவலைகள் உள்ளத்திலிருந்து நீங்குவதற்காக, ரிஸ்கை விஸ்தீரணமாக்குவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆச்சரியமான அமலை சொல்லி தந்திருக்கின்றார்கள். இந்த அமலை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செய்ய முடியும்.
அப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு அமல் தான் இது. இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் வரக்கூடிய 3819வது ரிவாயத், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கிறார்களோ, யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கின்றனரோ, அல்லாஹு தாலா அவருக்கு மூன்று விதமான பாக்கியங்களை கொடுக்கிறான் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இஸ்திக்ஃபார் என்றால் என்ன? நாம் செய்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பது. இதற்கு பல வார்த்தைகளை இஸ்லாம் கற்றுத்தருகின்றது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூற முடியும், ரப்பி ஃபிர்லி என்று கூற முடியும், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூற முடியும், லாஹிலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்தும் மினல் வாலிமீன் என்ற வார்த்தைகள் எல்லாம் இஸ்திக்ஃபாருக்குள் அடங்கும். ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபாரை நாங்கள் வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். நபி அவர்கள் என்ன கூறினார்கள்? யார் இந்த இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கின்றனரோ, வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செய்கின்றனரோ, மூன்று பாக்கியங்களை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த பாக்கியங்கள் என்ன? முதலாவது, சகல விதமான கவலைகளை விட்டு வெளியேறக்கூடிய பாதையை அல்லாஹ் காட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது சகல விதமான கவலைகள், அதாவது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலையாக இருக்கலாம், வெளிப்புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய கவலைகளாக இருக்கலாம், அல்லது உறவுகள் மூலம் ஏற்படக்கூடிய கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைகள் மூலமாக, பெற்றோர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, சமூகத்தார் மூலமாக ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட கவலையாக இருந்தாலும் சரி, அது சிறிய கவலையாக இருந்தாலும் சரி, பெரிய கவலையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீக்கக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவ்வளவு நேரம் தான் செல்ல போகிறது இந்த இஸ்திக்ஃபாரை செய்வதற்கு? இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயம் என்னவென்றால், வாழ்க்கை நெருக்கடி, சகலவிதமான நெருக்கடியை விட்டும் வெளியேறக்கூடிய பாதையை அல்லாஹ் காட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வாழ்க்கை நெருக்கடி இல்லாத மனிதர்கள் யார் இருக்கின்றார்கள் சொல்லுங்கள்? இந்த வாழ்க்கை நெருக்கடியை தாங்க முடியாமல் எத்தனை பேர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் இதை தடுக்கின்றது. இந்த இஸ்திக்ஃபாரை தொடர்ச்சியாக செய்யும் போது வாழ்க்கை நெருக்கடியை படிப்படியாக அல்லாஹ் குறைத்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைப்பான். இந்த இஸ்திக்ஃபார் என்பது அனுபவபூர்வமான ஒரு அமல். இதனை தொடர்ச்சியாக செய்யும் போது அல்லாஹ் எல்லா விதமான பிரச்சினைகளையும் இல்லாமல் செய்து விடுகிறான்.
மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நினையா புறத்தால் அல்லாஹ் இவருக்கு ரிஸ்கை அளிப்பான். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நினையா புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிஸ்கை வழங்குவான் என்று கூறினார்கள். நேற்றைய பதிவிலும் இஸ்திக்ஃபாரை பற்றிய ஒரு பதிவை பார்த்தோம். ஏனென்றால் பாவ மன்னிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. அதை பற்றிய நேற்றைய பதிவின் வீடியோ லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். கட்டாயம் அந்த பதிவை பாருங்கள். மிகவும் பலனுடைய பதிவு. ரிஸ்க் என்பது உணவு மட்டும் கிடையாது, குடிநீர் மட்டும் கிடையாது. இதற்குள் உணவு, நீர், ஆடைகள் போன்றனவும் மனித வாழ்க்கைக்கு தேவையான சகல விடயங்களும் ரிஸ்க் என்ற வார்த்தைக்குள் வரும். அது சிறந்த ஒரு மனைவியாக இருக்கலாம், அல்லது சிறந்த ஒரு கணவனாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளாக இருக்கலாம், சிறந்த வியாபாரமாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், கடன் இல்லாத வாழ்க்கையாக இருக்கலாம், நோய் இல்லாத வாழ்க்கையாக இருக்கலாம். எல்லா விடயமும் இந்த ரிஸ்க் என்ற வார்த்தைக்குள் உள்ளடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நினையா புறத்திலிருந்து அல்லாஹ் இவருடைய சகல தேவைகளையும் நிறைவேற்றுவான் என்று கூறினார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமலாக இது இருக்கின்றது. அனுபவபூர்வமான இந்த அமல் கட்டாயம் இதனை இன்றிலிருந்து செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே தஹஜ்ஜத் தொழுகையை தொழுததற்கு பிறகு அதே இருப்பில் அமர்ந்து 500 தடவை அஸ்தாஃபிருல்லாஹ் அல்லது ரப்பே ஃபிரிலி அல்லது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அல்லது லாஹிலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன், இவ்வாறு ஏதாவது ஒரு வார்த்தையை நாவிற்கு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த இஸ்திக்ஃபாரை அதே இடத்தில் அமர்ந்து 500 தடவை கூறுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்படுகிறது என்பதை நீங்களே உணர்வீர்கள். அல்லாஹு தாலா நம்முடைய பிரச்சனைகளை அடியோடு இல்லாமல் ஆக்கி விடுகிறான். நம்முடைய கடன் தொல்லைகளை அடியோடு இல்லாமல் செய்து விடுகிறான். அது மட்டுமல்லாமல் நினையா புறத்திலிருந்து நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான் என்று சொன்னால் இதைவிட நமக்கு வேறு என்ன அமல் வேண்டும்? நாம் இன்று படைப்பினங்களிடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அதற்கு கோபப்படுகிறான். திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவருடன் அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் கேட்பதற்கு அல்லாஹ் மட்டுமே பொருத்தமானவன். அதனால் இந்த அமலை வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக செய்ய முயற்சி செய்யுங்கள்.
ஆகவே நம் வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைத்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவான். ஆமீன். இந்த அமலை வாழ்க்கையில் பற்றி பிடித்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜிசாக்மல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.